Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்படியேப்பட்ட ஒரு நிலைமையாங்க. அப்பாவும் போலயும் என்னை நல்லபடியாக கூப்பிட்டு போய் என் பல்லை பிடுங்கி கூப்பிட்டு வந்துட்டாங்கங்க. அதை தான் video பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நேற்று போட்ட வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட்டுக்கான பதிலை தான் நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், சொல்லணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கேமரா செட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும், அந்த ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா மீதி கமெண்ட் எதையும் நான் வந்து படிக்கலை நான். அந்த ஒரு கமெண்ட் மட்டும், சரண்யா நீ அவசரப்பட்டு செய்கிற, உனக்கு அடுத்தது வந்து அரிக்கு வந்து சொந்த பந்தங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க சிஸ்டர். எனக்கு புரியுது நீங்கள் சொல்கிறது. நாங்கள் வந்து அது என்னுடைய முடிவு கிடையாது, சரிங்களா? கேமரா போடணுன்றது என்னுடைய முடிவு கிடையாது, அது அவங்களுடைய முடிவு, அரியோடைய அப்பாவுடைய முடிவு, மாமாவுடைய முடிவு. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு இடத்த நின்னாங்க, அந்த ஒரு இடத்த நின்று அவரை கேட்ட கேள்விங்க அந்த மாதிரி, ஓகேங்களா? அந்த இடத்த கதவு வந்து நான் வந்து உள்ளே இருந்துக்கினே டாப்பால் என்னால் வெளியே போட முடியாது. அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து அதுக்கெல்லாம் ப்ரூஃப் கேட்டார், ஓகேங்களா? எனக்கு வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், நான் எனக்கு சொந்த பந்தம் வேணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே வந்தது. என்ன என் புருஷனை என் பிள்ளை எல்லாமே ஒதுக்கி விட்டுட்டாங்க. என் மாமியார் மூத்தார் ஓரகத்தி, என் மாமனார் மட்டும்தான் எங்களை ஒதுக்கி வச்சாங்க. எங்கள் நாத்தனாருங்க மட்டும்தான் எங்களை ஒதுக்கி வச்சாங்க. அவங்க எங்களை ஒதுக்கி வைக்கல, நாங்கள் தான் அவங்கள ஒதுக்கி வச்சிட்டோம், எங்களுக்கு யாரும் வேணான்ட்டு. மற்றபடி இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களோ, மற்றபடி எங்கள் பெரிய மாமியார் வீடு, சின்ன மாமியார் வீடு எல்லாமே இருக்காங்க. எனக்கு சப்போர்ட்டுக்கு அவங்களாம் இருந்தால் போதும். நானும் என் புருஷனும் பிரியணும்னு எங்களுக்கு போய் செய்வனை செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த சொந்தம் எங்களுக்கு வேணாம். ஏன் நானும் என் புருஷனும் அழியணும்னு நினச்சவங்களுக்கு வந்து நாங்கள் சொந்தமாக இருக்கணும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினைக்கல. எங்களுக்கு அப்படியேப்பட்ட சொந்தமும் வேணாம் சிஸ்டர். இது வந்து நீங்கள் அந்த ஒரு கமெண்ட்டுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். காலம் ஃபுல்லாக என் புள்ள தனியாகவே கிராமத்தை சுற்றி இருக்கிறவங்கள நம்பி இருந்தாலும் இருக்கட்டுமே தவிர இந்த மாதிரி சொந்தம் எங்களுக்கு தேவையில்லை. அதனால் வந்து தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆனால் இதுதான் எங்களுடைய முடிவு. என்னுடைய முடிவும் என்னுடைய முடிவு இல்லைனாலும் மாமாவுடைய முடிவும் இதுதான். அதனால் வந்து இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ விஷயங்க, நிறையா விஷயத்துங்களில் வந்து அடிபட்டு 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 மீண்டு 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 வந்து இன்றைக்கி இந்த ஒரு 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 இந்த ஒரு கூடாக நாங்கள் கட்டி இந்த இடத்த நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கோம். இந்த கேமராக்கு முன்னாடி கொஞ்சம் சொன்னாலும் சொல்லாது நிறையா இருக்குது. அது எங்களுக்கு எங்களுக்கு மட்டுமே தெரியும், ஓகேங்களா? இந்த ஒரு வருஷ காலமாக எவ்வளோலாம் அவரை வந்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க, இத்தனை வருஷமாக அவருடைய பணத்துங்கள்லாம் எவ்வளோ ஏமாற்றிருக்காங்கன்னு அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் வந்து நாங்கள் அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்காமல் நாங்கள் இங்கே நின்று வாழ்ந்து காட்டணுன்ற முடிவில் இருக்கோம்.
அதனால தான் ஒரு புல் பெத்த பிள்ளைக்காக ஒரு மண்ணை கூட விடாத வாரிக்கின்னு போனவங்க வந்து எங்களால் மறக்க முடியாது. அதனால் அப்படியேப்பட்ட சொந்தம் எங்களுக்கு வேணாம். சப்போஸ் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் என்னுடைய முடிவோட என் ஹஸ்பண்டோடைய முடிவு எனக்கு அவங்க வேணாம் அப்படின்ற முடிவு தான். அவங்க எங்களை ஒதுக்கி வைக்கல, நாங்கள் தான் அவங்கள ஒதுக்கி வச்சிட்டோம் எங்களுக்கு வேணாம் அப்படின்றதுக்காக. இப்போ வாங்க எனக்கு எப்படி பல்லு பிடுங்குனாங்க அப்படின்றத பார்க்கலாம். வாயில் வந்து பல்லு பிடுங்கின இடத்த வந்து தையல் போட்டிருக்காங்க. எத்தனை தையல் மாமா போட்டிருக்காங்க?
மூணு தையல் போட்டிருக்காங்க.
மூணு தையல் போட்டிருக்காங்க. எத்தனை நாள் கழிச்சு அந்த தையல் பிரிக்க சொல்லியிருக்காங்க?
ஏழு நாள்.
ஏழு நாள் கழித்து வந்து தையல் பிரிக்க சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளில் மாமாவும் கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும். இன்றைக்கி எலக்ட்ரீஷியன் வருவாங்க, சாயந்தரமாக வந்து அந்த வேலையை பார்ப்பாங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். வள வள வளன்னு பேசிகிட்டே இருக்காங்க. வீடியோ போய் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் தூங்கி இப்போ தாங்க எந்திரிச்சேன். காலையில் படு சாப்பிட்டு படுத்தேன். பத் பத்தரை மணியோ பதினொன்றரை மணிக்கு தான் எந்திரிச்சேனே நான். இப்போ அது கூட இந்த பல்லு வலி இங்கே பாருங்க, வலி வந்ததுனால தான் எந்திரிச்சேன். இல்லைன்னா எந்திரிச்சிருக்க மாட்டேன். நேற்று போய் பல் டாக்டரை போய் பார்க்கறதுக்கு போனோம். பல் டாக்டர் இல்லை. அதனால் இன்றைக்கி போயிட்டு பல் பிடுங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போகிறோம். வலி தாங்க முடியலடாப்பா. அதனால் வந்து இப்போ போயிட்டு என்னம்மா இப்போயா டாக்டர் இருப்பாரா இல்லையா?
அவங்க எட்டு டு பன்னெண்டு. நீ இப்போ டைம் என்ன ஆகுது?
சரி வாங்க வாங்க, கோவப்படாதீங்க, டக்குன்னு போகலாம். சரிங்க, நான் போயிட்டு பல்லை பிடுங்கிட்டு வந்துடுறேன்.
டைம் கூப்பிட்ட நேரத்தில் நீ படுப்ப.
பை. வந்து திறந்துருக்கு, போக போகிறோம். பயமாக இருக்கிறது, பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. ஹாஸ்பிட்டல் திறந்து தான் இருக்குது. வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேர் இருக்காங்க எங்களுக்கு முன்னாடி. அதனால் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கேன் நான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பாருங்கள், பயங்கரமாக எனக்கு வந்து வலிக்குது, வீங்கி போயிருக்குது இந்த சைடு ஃபுல்லாக. இதை வச்சாவது அரிக்கிட்ட பயம் காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது கூட பயப்பட மாட்டேன்றாங்க அந்த பையன் எதுக்குமே. அவர் வந்து என்ன சொன்னார்னா, மாமா பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
எடுத்து வா, அங்கே போய் எடுத்து வா.
ஹரி சொன்னால், ஏன் அழுவுற, அழுவாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நிறைய சாக்லேட் சாப்பிட்டல, அதனால தான் வந்து உனக்கு பல்லு பிடுங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வா ரொம்ப வலிங்க, ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன் இந்த வ வலியால் நான். இப்போ அடுத்தது நம்ம தான் உள்ளே போக போகிறோம். உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எந்த பல்லு அப்படின்றத செக் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, எனக்கு வலிக்குமா அப்படின்ட்டு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு சென்னையில் பிடுங்கின பல்லு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் நான் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேங்க. அதனால் வந்து அப்போ என் ஃப்ரெண்டு தான் என்னை கூப்பிட்டு போய் அந்த பல்லை பிடுங்கி கூப்பிட்டு வந்தான். நான் அதை தான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், பிடுங்கினா வலிக்குமா அப்படின்ட்டு. அந்த மனுஷன் எவ்வளோ கிட்ட வச்சு எடுத்திருக்காரு பாருங்க வீடியோ. அதுக்கப்புறமா வந்து என்ன ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடித்து வாயை திறந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மருத்து போடுறதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷன் போடும்போதெல்லாம் கூட ஆ ஆ நீ இருந்தால் அவரும் ஆ ஊஹு ஓசை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஓ வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் ஒரே சிரிப்பு அதெல்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக வந்து ஊசியை போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்து போல் உட்கார வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நான் போயிட்டு உட்காந்துருந்தேன். இந்த வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஊசி போடுறதெல்லாம் காமிக்கிறதுனால காமிக்கலாமா என்னன்னு தெரியல. சப்போஸ் இதுவும் காப்பிரைட் இஷ்யூ வந்து டிலீட் ஆகுதா என்னன்னு தெரியல. சிவராத்திரி வீடியோ அப்படி தான் போட்டேன். கடைசியில் சிவராத்திரி வீடியோ டிலீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதில் என்ன ஒரு மிஸ்டேக்னே தெரியல. அதனால் இந்த வீடியோ இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா ஹரி பையனுக்கு. நான் என்ன காமிச்சின்னு இருந்தேன்னா குன்றுவேன் மாமாவை ஏன் காமிச்சேன்னு வச்சுக்கேன். அவங்க சொன்னாங்க, சாக்லேட்டு சாக்லேட்டாக சாப்பிட்டல அதனால தான் உனக்கு இந்த நிலமை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பல்லை வந்து பிடுங்கியாச்சு. ஊசி போட்டு உட்கார வச்சாங்க என்னை. போய் கொஞ்ச நேரம் உட்காந்தது தான். உட்காந்ததுக்கப்புறம் என்னால் முடியல, வாயை திறக்க முடியல, ஒரு மாதிரியாக மரத்து போச்சு. நான் மாமா கிட்ட காமிச்சேன் இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அந்த ஊசி போட்ட கொஞ்ச நேரத்தில் வாய் வந்து வீங்கி போச்சு. வாய் வீங்கினது மட்டும் இல்லாமல் வாயை வந்து என்ன ஒரு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் இருந்தது. அதே மாதிரியே பல்லு பிடுங்கினதுக்கப்புறம் ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அது ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்கிறாங்க. என் ஹரி வந்து என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தான். போச்சா பல்லு போச்சா டாக்டர்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பல்லையும் சேர்த்து பிடுங்க சொன்னா பாருங்க. அங்கே நிற்கிறாங்க அப்பாவும் பிள்ளைங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் மாமா கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இனிமேல் உன்னால் கறி மீன் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பல்லு இது பண்ணுறதுக்கு பல்லு பிடுங்கினதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சஸ் போட்டாங்கங்க. எனக்கு தமிழ்நாட்டில் நான் பிடுங்கின பல்லுக்கு ஸ்டிச்சஸ் போடல. பல்லு பிடுங்கி முடித்ததுக்கப்புறம் வந்து தையல் போட்டாங்க. அந்த இடத்த பல்லை வந்து க்ளீன் பண்ணாங்க. பக்கத்தில் இருக்க பல்லு க்ளீன் பண்ணாங்க. போச்சு போ, ரெண்டு பல்லையுமே பிடுங்கிட்டாங்கங்க. எனக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே வேறு பல்லு இல்லை. இதை வச்சு கறி மீன் சாப்பிட முடியாதுன்னு மாமா வேறு ஒரு பக்கம் என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக பல்லை நல்லபடியாக பிடுங்கியாச்சு. பக்கத்தில் இருக்க பல்லு சொத்தையாக இருக்கான்னு மாமா கேட்டாங்க. இல்லை. என் வாய் எந்த அளவுக்கு பொளந்து நான் படுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பல்லு சைட்லலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸ் போட்டாங்கங்க. மூணு தையல் போட்டிருக்காங்க.
இப்போ வந்து ஏழு நாள் வந்து தையல் ஏழு நாள் கழித்து வந்து தையல் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். எந்த ஒரு வலியுமே இல்லை. ஆனால் நான் சென்னையில் பிடுங்கினாங்க, எவ்வளோ வலியில் அவஸ்தைப்பட்டிருந்தேன் தெரியுமா? நான் ரொம்ப நொந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் தலைமையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இந்த மனுஷன் என்னை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து வச்சுருக்காரு பாருங்க. நான் இருக்க வலி வேதனையில் இவருக்கு ஒரு ரணகலமும் குதூகலமும் கேட்குதாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பல்லெல்லாம் பிடுங்கிட்டு அந்த இடத்தையே ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி நான் வந்து உட்காந்துட்டேன். ஏன்னா எனக்கு பயம் பதட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கு நான் சொயிங்கன்னு ஆகிட்டேன். நான் தண்ணி குடி குடிக்க சொன்னாங்க. நான் எதுக்கு இப்படி பண்ணேன் அப்படின்னா, ஹரி வந்து சொன்னால் இன்னொரு பல்லை சேர்த்து பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மாமா வந்து மாத்திரைக்கு வந்து டாக்டர் எழுதி
மேடம் டாக்டர் வச்சுட்டாங்க. ஆக்கு சாப்பிட மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. தீக்கல தீக்கல கைக்கு ஸ்வீட்டு சாப்பிட்டேன் ஸ்வீட்டு.
இப்போ வந்து மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்கங்க. இப்போ நம்ம போய் மாத்திரை வாங்கணும். வாங்க மாத்திரை வாங்குறதுக்கு நம்ம போகலாம், சரிங்களா? இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் எழுதியிருக்காங்க. நம்ம மாத்திரை வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு தான் போக போகிறோம். மாத்திரை கடைக்கு வந்து அவர் கொஞ்ச நேரம் அவர் என்னை வச்சு கிண்டல் பண்ணி செஞ்சார். என்ன வாயில் இருக்க பஞ்சு எடுத்துகிட்டு அதில் ப்ளட்டு நிற்கிறதுக்காக ஒரே ஒரு மாத்திரையும், அதுக்கப்புறம் நாக்குக்கு கீழே வைக்க சொல்லி ஒரு மாத்திரையும் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு மாத்திரையும் வந்து வாங்கி அங்கேயே வந்து அந்த பஞ்சை எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டேன். எதனால் மாமா இப்படி நான் முறைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வலியில் இருக்கிறவன் நீ என்னென்னா சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தான். நார்மலாக இருக்கும்போது ஐஸ்கிரீம் கேட்டால் அந்த மனுஷன் வாங்கி தர மாட்டார். ஆனால் இப்போ பல்ல பிடுங்கிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்காமலே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் டப்பா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நான் சிரிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மொத்த ஐஸ்கிரீம் நான் மட்டும்தாங்க சாப்பிட்டேன், வேறு யாருமே சாப்பிடலை. பல்லு பிடுங்குறவங்க எல்லாருமே பார்த்து கேர்ஃபுல்லாக பல்லு பிடுங்குங்க, ஓகேங்களா? ஏன்னா தையல் எதனால் போடுறாங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து தையல் போட்டது. அதுக்கப்புறம் வந்து பால் பாக்கெட் வாங்கினேன். ஏன்னா அன்றைக்கி முழுக்க வந்து எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னாங்க. அதனால் பால் பாக்கெட் வாங்கினேன். அரிக்காக பாப்கார்ன் வாங்கினேன். பாய்.
video பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆனால் இன்னொன்று வீக்கம் தான், இன்னும் இந்த இடத்த குறையவே இல்லை. தையல் பிரித்தா தான் குறையும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாத்தீங்களா?
பாய்.